பாசம் அப்படிங்கிறத நீங்க என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் உங்களுடைய புரிதல்ல இருந்து வெளிப்படுத்தலாம். பாசம், பாசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க உங்களுடைய புரிதலில் இருந்து?
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
அன்புன்னது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யறதுங்க ஐயா. அது எதிர்பார்ப்போட செய்யறது பாசம். நான் என்னுடைய புரிதல் இப்படி இருக்குங்க ஐயா.
எதிர்பார்ப்போட இருக்கிற அன்பு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க. சரி,
ஆமாங்க ஐயா.
சரிங்க, நல்லது நல்லது. வேற யாராவது?
ஐயா, உறவுகளிடத்துல நம்ம காட்டுறது, நம்ம எதிர்பார்க்கிறது.
உறவுகள்கிட்ட நாம ஏதோ ஒண்ணு வெளிப்படுத்துறோம், அவங்க கிட்ட நாம ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற அந்த தன்மையை பாசம் அப்படின்னு சொல்லலாங்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, வேற ஏதாவது வேற யாராவது வேற ஏதாவது இது இல்லாம?
வணக்கம் ஐயா, வெங்கடேசன்.
என்னங்கய்யா
வெங்கடேசன் ஐயா.
சொல்லுங்க.
அன்புங்கிறது உயிரோட வெளிப்பாடுங்க ஐயா. பாசங்கிறது ஏதாவது ஒண்ணு பிரதிபலனா எதிர்பார்க்கறதா என்னுடைய புரிதல் ஐயா.
எதிர்பார்க்கிறது. சரி, இது இல்லாம வேற ஏதாவது கருத்து? பாசம்ங்கிறத வேற எங்கேயாவது வேற எதுலயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது இல்லாம இப்ப சொன்ன இப்ப இவங்க அதாவது இவங்க சொன்னது இல்லாம பாசம்ங்கிறத வேற எதுலயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எதுவுமே எதிர்பார்க்கறது தான் ஐயா பாசம். இப்போ ஒரு நம்ம வீட்டில் நாய் வளர்க்குறோம், செல்லப்பிராணி வளர்க்குறோம், அதுக்கிட்ட நம்ம எதுவும் எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம பாசமாக இருக்கோம், அன்பாக இருக்கோம் இல்லைங்களா?
ஆஹா, அன்பா இருக்கிறோம் பாசமா இருக்கிறோம் ரெண்டு இருக்குது. அன்பு வேற பாசம் வேற. எதிர்பார்ப்பு இல்லைன்னா அது பாசம்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. பரவாயில்ல, நீங்க அது எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறதான்னு சொல்றீங்க. சரி, அதையும் பார்ப்போம். ஆனா வேற எதுலயாவது
ஐயா,
சொல்லுங்க.
பாசம்ங்கிறது வந்து பற்றோட இருக்கிற மாதிரி இருக்குங்க.
பாசம் பற்று, பற்றுனா என்னன்னு கேட்க வேண்டியிருக்கும். முதல்ல பாசத்துக்கு வந்துருவோம், அப்புறமா பேசலாம். சரி, மற்றவங்க இந்த பாசம்ங்கிற வார்த்தையை வேற எதுலயாவது கேட்டிருக்கீங்களா? வேற எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா?
யமன் பாச கயிறும்பாங்க.
இப்பதான் விஷயத்துக்கே வர்றீங்க. ரைட். பாசம்ங்கிறத யமனுடைய பாச கயிறு அப்படிங்கிற இடத்துல பாசங்கிற வார்த்தையை கேள்விப்படுறோம் அப்படிங்கிறாங்க. ரைட். இன்னும் வேற ஏதாவது?